லோத்துவின் மனைவி தேவனுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இருந்த மாதிரி போடலை. யோசிச்சு பாருங்க, லோத்துவின் மனைவி ஒருத்தங்க சரியா இருந்திருந்தாங்கன்னா, இன்றைக்கு மதர்ஸ் டே, அந்த ஒரு தாய் சரியா இருந்திருந்தாங்கன்னா இஸ்ரவேல் புத்திரருக்கு எதிராய் வந்த அம்மோனிய புத்திரர், மோவா புத்திரர் ரெண்டு பேரு, தேவன் அருவருக்கிற ரெண்டு கோத்திரங்களா உருவானவங்க, இஸ்ரவேல் புத்திரருக்கு சஞ்சலமா இருந்தவங்க, கடைசி வரைக்கும் அவங்க அவங்களால என்னதான் வந்தது? ட்ரபிள், பிரச்சனைகளும் போராட்டங்களும் தான் வந்தது. ஆண்டவர் அருவருத்தார் அந்த ரெண்டு கோத்திரத்தையும், அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும். அதுக்கு காரணமா யாருதான் இருந்தா? லோத்துவின் மனைவி தன்னுடைய சிந்தையை சரிவர பொருத்தாததுனால, ஆவிக்குரிய பிரகாரமாய் அவங்க சிந்தை மாற்றப்படாததுனால, சோதோமின் மேல் அவங்க இருதயம் போய் தங்குனதுனால தங்களுடைய சந்ததிகளை கத்தருக்க கத்தர் அருவருக்கிற சந்ததிகளா மாறுறதுக்கு வழியா மாறிட்டாங்க. அவங்க சரியா இருந்திருந்தாங்கன்னா அந்த பிள்ளைங்களை என்ன பண்ணியிருப்பாங்க? கைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, நீங்க ஒருவர் சரியா இருந்தீங்கன்னா உங்கள் பின்வரும் சந்ததி கத்தரை சேவிக்கிறதா மாறும். நீங்க ஒருத்தங்க அந்த ஆவிக்குரிய சிந்தையை பெற்றுக்கொள்ளாமல் மாம்சத்துக்கு ஏதுவாக பொருத்தப்பட்டீங்கன்னா உங்கள் சந்ததிகள் கத்தர் அருவருக்கிற ஒரு சந்ததிகளா என்ன ஆயிரும்? மாறிடும்.